வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சினிமா உலகில் எத்தனையோ சாதனையாளர்கள், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஃபீல்டில் சாதிப்பாங்க. நடிப்பில் சிலர், மற்றபடி பாட்டில் சிலர், இசையில் சிலர். அதே மாதிரி ஒளிப்பதிவில் சிறந்த ஒரு நபர் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லப்படும் மிக அற்புதமான ஒரு பெயர் அப்படின்னா பாலுமகேந்திரா. அவர் பல படங்களை இயக்கமும் செஞ்சிருக்கிறார். ஆனால் அவருக்கு பிடித்தது ஒளிப்பதிவு தான். அதனால அவருக்கு கேமரா கவிஞர் அப்படின்னு பேரே உண்டு. ஒரு அற்புதமான ஒரு பட்டப்பெயர் பாலுமகேந்திரா. கதை அப்படின்ற ஒரு ரொம்ப அதிகமாக இருக்காது. பட் அதை எவ்வாறு கொண்டு செல்வது அப்படிங்கிற வகையில் அந்த ஒளிப்பதிவு கேமரா இயக்கமும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரொம்ப பெயர் எடுத்த ஒரு அற்புதமான ஒரு நபர் பாலுமகேந்திரா. அதாவது தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் எல்லா துறையிலுமே தனக்கென்று ஒரு முத்திரை வைத்தவர் தான் கேமரா கவிஞர் என்று புகழப்பட்ட பாலுமகேந்திரா. இவருடைய படங்கள் ரொம்ப தேசிய விருது பெற்ற படங்கள் என்ன அப்படின்னா வீடு. அந்த படமெல்லாம் போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்காந்து பார்க்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இயற்கையாக இருக்கும். அதே மாதிரி சந்தியா ராகம், அதே மாதிரி வண்ண வண்ண பூக்கள், சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருது பெற்ற படங்கள். அதே மாதிரி கன்னடத்துலையும் பண்ணியிருக்கார் கோகிலா. தமிழில் மூன்றாம் பிறை, ஒளிப்பதிவுக்குன்னே பெயர் பெற்ற பெயர் வாங்கிய ஒரு படம். தேசிய ஒளிப்பதிவாளர், சிறந்த ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிறது தமிழில் மூன்றாம் பிறை. அதே மாதிரி நெல்லு யாத்ரா மலையாளத்தில் சிறந்த ஒளிப்பதிவாளராக அவரால் வாங்கப்பட்ட ஒரு படம். அதே மாதிரி ஜூலி கணபதி அப்படிங்கிற ஒரு படம் சிறந்த எடிட்டர் அப்படின்னு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறந்த சிறந்த அப்படிங்கிற சூப்பர்மேன் அப்படிங்கிற விருதை பெற்றவர். அதே மாதிரி மனவூரி மாண்டவலு, நிரீக்ஷனா தெலுங்கு படம், அந்த மாதிரி விஷயங்கள் சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது நிறைய வாங்கியிருக்கார். அதாவது இவர் தான் எந்த அளவுக்கு நிலை கொண்டேனோ அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வசனம் இதுதான். அதாவது ஒரு படைப்பாளிக்கு தேவை நுண்ணுணர்வு.
அது யாராக இருந்தாலும் சரி, அவர் டோட்டலாகவே படைப்பாளினே சொல்லிடுறார். அவர் ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், புரியுதுங்களா, நடிகன், மற்றபடி பாடலாசிரியர், கவிஞர் அப்படிலாம் சொல்ல கிடையாது. பொதுவாக ஒரு படைப்பாளிக்கு நுண் உணர்வு, ரொம்ப ரொம்ப நுணுக்கமான ஒரு உணர்வு தேவை. அது இல்லை அப்படின்னா அவனால் வந்து எதையும் படிக்க, ஒரு விஷயத்தை படைக்க முடியாது. மற்றவர்களால் பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை அவனால் கூர்ந்து பார்க்க முடியக்கூடிய ஒரு நுண்ணறிவு, நுணுக்கமான உணர்வு, நுண் உணர்வு. அதே நுண்ணறிவு பிறகு நம்முடைய வாழ்க்கையை வந்து சிதறடிக்கும். அது ஒரு சாபக்கேடு. அதை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த நுண் உணர்வு தான் ஒரு படைப்பாளியை நிர்ணயிக்கிறது. அந்த நுண் உணர்வை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். படைப்பாளியாக ஆக விரும்பும் அனைவரும் சொல்லி போட்டு ரொம்ப பப்ப தெளிவாக பேசக்கூடிய ஒரு நபர். மற்றபடி வந்து இவர் வந்து இலங்கையில் வானொலி நீங்கள் ஏகப்பட்ட நாடகங்களை வந்து எழுதியிருக்கார். இலங்கையிலே வந்து ஏகப்பட்ட சான்ஸு தேடி இருக்கார் திரை சம்பந்தப்பட்ட வகையில். ஆனால் அங்கே அவருக்கு சான்ஸு தரல. பார்த்தாரு, நேராக கப்பல் ஏறி சாலிகிராமம் வந்துட்டார். கடைசி வரைக்கும் அவர் சாலிகிராமத்தில் தான் இருந்தார். அதாவது வந்து இவருடைய பிறப்பு விஷயம் என்னன்னா 20/5/1939 இலங்கையில் மட்டக்களப்பு அப்படிங்கிறது அமிர்தகழியில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் வந்து மகேந்திரன் தான். அப்பாவுடைய பெயர் தான் இது பாலு அப்படிங்கிறவர். அதனால் இரண்டையும் கலந்து இவர் என்ன பண்ணிட்டார், பாலு மகேந்திரா அப்படின்னு தனக்கு தானே பெயரை சூட்டி கொண்டார். ரெண்டாவது வந்து லண்டனில் வந்து இளங்கலை படித்தவர் அப்போவே. அப்புறம் புனே திரைப்படக் கல்லூரி ஒளிப்பதிவாளராக இருந்து திறமை பெற்றவர். அதே நேரத்தில் அந்த ஒளிப்பதிவாளர் கான்செப்ட் 1969 தங்கப்பதக்கம் வென்றவர். இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்கு கிடைக்காத மிக அற்புதமான ஒரு விஷயம். 1969 தங்கப்பதக்கம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இவர் பார்த்து ரசித்த படங்கள் சொன்னோம்னா Pather Panchali, bridge of river Kwai, இதெல்லாம் பார்த்தோன்னு அவருக்கு திரைத்துறையில் நாம் மிக சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதனால் வந்து அவருக்கு வந்து முதல் முதல்ல வாய்ப்பு கொடுத்தது செம்மீன் ராமு காரியத் அப்படிங்கிறத முதல்ல வாய்ப்பு கொடுக்குறார். எதுக்குன்னா ஒளிப்பதிவுக்கு தான் வாய்ப்பு தர்றார். நெல்லு அப்படிங்கிற ஒரு படம். அந்த படம் 1972 கேரள மாநில சிறந்த ஒளிப்பதிவாளர் விருதை தட்டி செல்லுது. அவருக்கு பீக் வந்துருச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிறகு கேரள படம் சுக்கு, சட்டக்காரி, பனிமுழுக்கு, ஏகப்பட்ட படங்கள் இருந்தாலும் வந்து தெலுங்குலேயும் அவர் பண்ணியிருக்கார், ஒரு முத்திரை பதிச்சிருக்கார். என்ன படம் அப்படின்னா தெலுங்குல கே விஸ்வநாத்தோட சேர்ந்து ஏகப்பட்ட படங்களில் பண்ணியிருக்கிறார். பொதுவாக வந்து இவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைனா ஒளிப்பதிவு அப்படின்னா நடிக்கிறாங்க, கேமராமேன் ஒளிப்பதிவாளர் சப்ஜெக்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் கேமரா வைப்பாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை, கேமரா வைப்பார், மற்றபடி சைடில் எல்லாமே இயற்கை என்ன இருக்குது அதன் அடிப்படையை வச்சு எப்படி எடுக்கணுங்க செட்டப் பண்ணி எடுத்துருவார். அப்போ கேமரா எங்கே இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு சூழல், இப்படிப்பட்ட ஒரு சீன், அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த சீனை வந்து எங்கிருந்து எவ்வாறு கேமரா எடுக்க வேணுங்கிற ஒரு நுணுக்கமான தெரிந்த ஒரு விஷயம். பொதுவாக இயற்கை ஒளியை வச்சு லைட்டே இல்லாமல் படம் எடுத்த மிகப்பெரிய ஒரு திறமையாளர் அப்படின்னா பாலு மகேந்திரா. இவர் இயக்க முனைந்த ஒரு படம் வந்து 1977 கன்னடாவில் கோகிலா அப்படிங்கிறத முதல் படம் இயக்கினது. அப்புறம் தமிழில் ஒளிப்பதிவு செஞ்ச முதல் படம் முள்ளும் மலரும். 1977 மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திய ஒரு படம் ஒளிப்பதிவு, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து அந்த படத்தில் ஒரு அற்புதமான ஒரு பாடல் இருக்கும், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது வீசுதம்மா. ஆக்சுவலாக வந்து அந்த பாட்டு வந்து கடைசியாக எடுக்கப்பட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டை வேணாம் அப்படின்னாங்க, இல்லை இந்த பாட்டு வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கான்செப்டில் இளையராஜாவால் இசையமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பாடல் செந்தாழம்பூ. அந்த பாட்டு இன்னைக்கும் வந்து நேயர்கள் விரும்பக்கூடிய ஒரு பாடலாக இன்றைக்கி வந்திருக்கு. 1977 சூப்பர் ஹிட்டான ஒரு பாட்டு. இன்றைக்கி 2025 பாருங்கள், காலத்தை வென்ற ஒரு பாடல். அப்புறம் 1978 முதல் முதலாக ஒரு படம் இயக்கிறார். அந்த படம் தான் அழியாத கோலங்கள். அப்புறம் மணிரத்னத்தினுடைய முதல் படத்துக்கு இவர் தான் ஒளிப்பதிவாளர். பல்லவி அனுப்பல்லவி அப்படிங்கிற மணிரத்னத்தினுடைய முதல் படம். அந்த படத்துக்கு இவர் தான் வந்து முதல் ஒளிப்பதிவாளர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய இன்றைக்கி இருக்கக்கூடிய டைரக்டரில் முதல் முதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாலு மகேந்திராவை சாரும். ஸ்ரீதருக்கு எப்படி அதே மாதிரி வந்து இவர் வந்து அந்த முதல் அப்படிங்கிற கான்செப்டை தட்டி பறித்த தட்டி சென்ற ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் அப்படின்னா அது பாலு மகேந்திரா. அதே மாதிரி வந்து சிறந்த இயக்குநருக்கான தேசிய விருது, இயக்குநருக்கான விருது வாங்கலாம், ஆனால் இந்திய அளவுக்கு தேசிய விருது வாங்கினது இல்லையா, அது 3 முறை வாங்கியிருக்கிறாரு. மற்றபடி வந்து இவர்கிட்ட உதவியை இயக்குனராக பணியாற்றதான் இன்னைக்கு ஃபேமஸாக இருக்கிறவர் யார் யார்? பாலா, சீனு ராமசாமி, ராம், வெற்றிமாறன். ராமனுடைய படம்லாம் எடுத்தோம்னா வெற்றி. அதே மாதிரி வெற்றிமாறன் படம் இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு படம்.
பாலாவுடைய படமெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு. அதே மாதிரி அவருக்குன்னு ஒரு ஆசை கடைசியாக வந்தது, நம்மளும் ஏதோ ஒரு வகையில் கதாநாயகனாக நடிக்க வேணும் அப்படின்னு நினச்சார். தலைமுறைகள் அப்படின்னு ஒரு படம், அந்த படம் தான் வந்து அவருக்கு கடைசி படமும் கூட, கதாநாயகனாக நடித்த படமும் கூட. எல்லாரும் இப்போ இயக்குனர் பாரதிராஜா பாருங்கள், எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிக்கிட்டே இருப்பார், நிறைய படங்களில் நடித்தார். அது மாதிரி அவருக்குன்னு ஒரு ஆவல், என்னடா பிற நடிகரை பிற மனிதரை நாம் நடிக்க வைக்கிறோம், நம்ம எப்படி நடிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, செலெக்ஷன் பண்ணுறாரு. அது வந்து தலைமுறைகளாக வெளிவருது. அப்புறம் திடீரென்று ஏற்பட்ட உடல்நலக் குறைவால் இறந்துடுறார். அவர் இறந்த தேதி வந்து 13/2/2014, மாரடைப்பால் காலமானார் சாலி கிராமத்திலே. இப்போ அவருடைய இடத்துல வந்து பயிற்சி பட்டறை அப்படிங்கிற கல்லூரி வந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆமாம், பொதுவாக அவர் ஏகப்பட்ட படங்களில் வந்து ரொம்ப முத்திரை குத்திய ஒரு படங்கள் அப்படின்னா ராமன் அப்துல்லா, ஜூலி கணபதி, மறுபடியும், ஆமாம், அப்புறம் என் இனிய பொன்னிலாவை அவர் இயக்கிய படங்கள் ரொம்ப அற்புதமான ஒரு படம். அதே மாதிரி ரெட்டை வால் குருவி, அந்த படம் ஃபுல்லாக ஜோக்காக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து கேமரா கவிஞன் அப்படின்னு காலத்தில் யார் பெயர் பெற்றிருக்கான் இருக்கிறாங்க. சும்மா அவர் தொடர்ந்து ஒரு 2-3 படத்துக்கு வருவாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களை நீங்கள் எப்படி கேமரா கவிஞர் பேர் வைப்பீங்க? பெயர் வைப்பது பெரியதில்லை, அவர்கள் தொடர்ந்து இருக்க வேணும் அதே நிலையில். அது இந்த காலத்தில் சாத்தியமாங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். இந்த அக்காலத்தில் வந்து இருந்தவங்கள ஒளிப்பதிவாளரில் மிக நுணுக்கமான நுண்ணுணர்வு கொண்ட ஒரே கேமரா கவிஞன், சிறந்த ஒளிப்பதிவாளர் அப்படின்னா அது பாலு மகேந்திரா தான். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.